குழந்தைகள்லாம் வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு தே என்ன இப்போ எதுக்கு எடுத்தாலும் ஸ்நாக்ஸ் ஐட்டம் கேட்டுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஈஸியாக நம்ம ஈவினிங்கில் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா குழந்தைகள் விரும்பி சாப்பிடுங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து ஒரு கப் ரவை, ஒரு கப்பு அவல், அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸு அதை கலக்கிறதுக்கு ஒன்று ஒரு பல்லாரி பொடுசாக அரிஞ்சது, ஒரு இது பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா, ஒரு தக்காளி. இப்போ என்ன செய்யணும்னா இந்த அவலை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற போட்டுக்கணும். தண்ணி போட்டு ஊற போட்டுக்கணும். போட்டு அதை ஊறிட்டு இருக்கட்டும். அப்புறம் பிழிஞ்சு நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணணும். அடுத்தது தயிர் ஒரு கப்போட தயிர் ஒரு கப் எடுத்திருக்கேன். ஒரு கப் தயிரில் ஒரு கப் ரவையை வந்து ஊற போட போகிறேன். ஊறி கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். ஊறி கெட்டியாகணும். இதை மூடி வைக்க போகிறேன். இந்த அவலை வந்து கழுவிட்டு நல்லா பிழிஞ்சு பவுலில் எடுத்து வைக்க போகிறேன். ஊறின ரவையை எடுத்து இந்த பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். இப்போ வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா.
தக்காளி, ஒரு தக்காளி இல்லை நறுக்கினது எல்லாம் எடுத்து மிக்ஸ் பண்ணி நம்ம ஏதாவது ஒரு ஷேப்பில் வந்து குழந்தைகளுக்கு பிடித்த வடிவத்தில் உருட்டிட்டு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு பிடித்த ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கலாம். ரவை இது இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட போகிறேன். போட்டுட்டு நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம இப்போ ஒரு கட்லெட் வடிவத்துலேயோ எந்த ஒரு பிடிச்ச வடிவத்துலேயோ செஞ்சு தவாவில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரவையில் செய்யலாம். இது செஞ்சு பாருங்கள். இப்போ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். வந்து இந்த வடிவத்தில் வந்து நம்ம தட்டிட்டு தவாவில் ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான குழந்தைகளுக்கு பிடித்த ஈவினிங் ஸ்நாக் ரெடி. இந்த ரவையில் இந்த நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஸ்நாக்ஸ் செய்யலாம். இந்த மாதிரி ஸ்நாக்ஸில் இது ஒரு ஐட்டம் நான் செஞ்சுருக்கேன். ஈவினிங்கில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளுக்கு சாஃப்டாக இருக்கும். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரவையில் ரவையும் அவலையும் வச்சு பிசைஞ்ச மாவை வந்து ஒரு வடை மாதிரியே தட்டி தவாவில் சிம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணுறேன். இப்போ வந்து அதை ஒரு பக்கம் போட்டிருக்கேன். வெந்த பிறகு திருப்பி அடுத்த பக்கம் போட்டால் சூப்பரான குழந்தைங்களுக்கு பிடித்த ஈவினிங் ஸ்நாக் ரெடி. இப்போ வந்து நல்லா ஃப்ரை பண்ணணும். சிம்லேயே நம்ம ஃப்ரை பண்ணால் சூப்பராக வெந்துடும். வெந்த பிறகு குழந்தைங்க வந்த பிறகு இந்த மாதிரி டீ டைம் ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தா ஃபில்லிங்காக இருக்கும். சந்தோஷமாக சாப்பிட்டு விளையாடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஈவினிங் ஸ்நாக் குழந்தைங்களுக்கு இமீடியட்டாக ஒரு பத்து நிமிஷம் செஞ்சு கொடுத்துடலாம். இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். ஆனால் டேஸ்ட் மேலே கிரிப்ஸியாக இருக்கும், உள்ளுக்கு சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி போக வர ஸ்நாக்ஸ் இருந்தால் குழந்தைங்க இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிட்றதுனால நம்ம வீட்டிலேயே இதெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். வெளியில் வாங்கினா காசு அதிகமாக போகும், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் வரும். அதனால் இந்த மாதிரி இது டீ டைம் ஸ்நாக்ஸ் செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க.